ஒருவனுக்கே புகழ் அனைத்தும் உரித்தாகட்டுமாக.
ஆமீன்.
அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமிக்க அல்லாஹ் நல்லடியார்களே, அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால் ரமலான் மாதத்தை அடைந்து மூன்றாவதனுடைய தராவியை நிறைவு செய்து நாம் எல்லாம் அமர்ந்திருக்கிறோம். நாம் ஒன்றை யோசித்து பார்க்க வேண்டும். சென்ற ரமலானில் நம்மளுடன் இருந்தவர்கள் இந்த ரமலானில் இல்லை. எத்தனையோ நபர்களுக்கு கிடைக்காத பாக்கியம் அல்லாஹ் நம்மளுக்கு தந்திருக்கிறான். எத்தனையோ நபர்கள் ரமலானுக்கு ஒரு மாதத்திற்கு முன்னால், ஒரு நாட்களுக்கு முன்னால் எல்லாம் இருந்தவர்கள், ஆனால் ரமலான் வந்தபோது அந்த நேரத்தில் மரணித்தவர்கள் உண்டு. ஆனால் அல்லாஹ் நம்மளுக்கு இதையெல்லாம் தாண்டி இந்த ரமலானை அடைய செய்திருக்கிறான் என்றால் எந்த அளவு அல்லாஹ்வுக்கு நன்றி செலுத்தக்கூடிய அடியானாக நம்ம எல்லாம் இருக்க வேண்டும். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் என்பது மிகவும் பாக்கியம் நிறைந்த பரக்கத்து பொருந்திய ஒரு மாதம். மற்ற மாதங்களை போல் அல்ல, இந்த மாதம் என்பது மிகவும் சிறப்பு பெற்ற ஒரு மாதம். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு தடவை மெம்பரின் மீது ஏறுகின்ற போது 3 தடவை ஆமீன் சொல்கிறார்கள். இதை கண்ட சஹாபாக்கள் கேட்டார்கள், யா ரசூலல்லாஹ், எதற்காக நீங்கள் ஆமீன் சொன்னீங்கள் யா ரசூலல்லாஹ் என்பதாக சஹாபாக்கள் கேட்டார்கள். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், சஹாபாக்களே, மலக்குமார்கள் துஆ செய்தார்கள், எந்த ஒரு மனிதர் ரமலான் மாதத்தை அடைந்து அவர்கள் வீணாக கழித்தாரோ அவர்கள் மீது அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று மலக்குமார்கள் துஆ செய்தார்கள். நான் ஆமீன் சொன்னேன் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். நாம் யோசித்து பார்க்க வேண்டும். இந்த ரமலான் நம்மளுக்கு கிடைத்தது மிகப்பெரிய பாக்கியம். இந்த ரமலானை அடைந்தும் நாம் சரியான முறையில் இந்த ரமலானை பயன்படுத்தாமல் விட்டால் அல்லாஹ்வுடைய சாபம் உண்டாகட்டும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துஆ செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் நம் இதில் இருந்து நம்மளை பாதுகாக்க வேண்டும். கண்ணியமிகுந்தவர்களே, இந்த ரமலான் மாதம் என்பது ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு நேரமும் மிகவும் பாக்கியம் பொருந்தது. இன்றைக்கு காசு சம்பாதிக்காமல் இருந்தால் நாளைக்கு சம்பாதித்துக் கொள்ளலாம். ஆனால் இந்த நேரத்தை மீண்டும் நாளைக்கு பெற முடியுமா என்றால் நிச்சயம் இல்லை. நம்மளுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் யோசித்து பார்க்க வேண்டும். அடுத்த நிமிடம் நம்மளுக்கு மரணம் ஏற்பட்டால் அதற்காண்டி நாம் சொர்க்கம் அடைவதற்கு என்ன தயார் செய்து வைத்திருக்கும் என்பதை நாம் சிந்தனையில் கொள்ள வேண்டும். இந்த உலக வாழ்க்கை என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அல்ஃபசனத்தில் மிம்மா தஉத்தூன், 1000 வருடங்கள் நாளை மறுமை நாளிலே ஒரு நாளுக்கு சமம். அப்பொழுது இந்த ஒரு நாள் என்பது நாம் 1000 வருடம் இன்றைக்கு வாழப் போவதில்லை. மிஞ்சி போனா 100 வருஷம் வாழ்வோம். 100 வருஷம் என்பது மறுமை நாளுடைய இரண்டரை மணி நேர அளவுதான். ஆனால் இந்த வாழ்க்கைக்காண்டி எதை எதையோ நாம் சேர்த்து வைக்கிறோம், பல சொத்துக்களை, பல கஷ்டங்களை படுகின்றோம். ஆனால் நிரந்தர வாழ்க்கை மறுமையுடைய வாழ்க்கை, அதற்காக நாம் என்ன சேர்த்திருக்கிறோம்? நாம் நன்றாக யோசித்து பார்க்க வேண்டும். மிகவும் பாக்கியம் பொருந்த ஒரு மாதத்திலே நாம் அமர்ந்திருக்கின்றோம். கண்ணியமிகுந்தவர்களே, இந்த மாதத்தை பற்றி சொல்ல வேண்டும் என்றால் இன்றைக்கு இந்த ரூம் ஃபுல்லா ஒரு தங்க காசு இருக்கு. இந்த தங்க காசு இருக்கிற ரூம்ல நம்மளை விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் தான் டைம், எவ்வளவு எடுத்துக்க முடியுமோ எடுத்துக்கலாம்னு சொன்னா யாராவது சும்மா உட்கார்ந்துருப்போமா?
அடிச்சுட்டு எடுத்துட்டு போவோம். எப்படி அந்த நேரத்தை வீணடிக்க விரும்ப மாட்டோமோ, எப்படி அந்த காசுகளை அள்ளி கொள்ளலாம் என்று ஆசைப்படுவோமோ, அதே போன்றுதான் ரமலான் மாதம் என்பது. இந்த மாதத்தில் ஒவ்வொரு நிமிடமும் தங்க காயின்களை போன்று உள்ளது. இந்த நேரத்தை வீணடித்து விட்டோம் என்றால் நாளைக்கு இந்த நேரம் மீண்டும் பெற முடியாமல் போய்விடும். கண்ணியமிகுந்தவர்களே, அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலையும் ஒவ்வொன்றை உயர்த்தி வைத்திருக்கின்றான். 12 மாதங்களை போன்று அல்ல இந்த மாதம். எல்லா மாதங்களை விடவும் சிறந்த ஒரு மாதம் ரமலான் மாதம். இதே போன்ற மற்ற நாட்களில் எல்லா நாட்களில் போன்ற அல்ல ஜும்மாவுடைய நாட்கள், ஈதுடைய நாட்கள். இப்படி அல்லாஹ் ஒவ்வொரு விஷயத்திலும் ஒவ்வொரு நேரங்களை ஒவ்வொரு இதை சிறப்புப்படுத்தி வைத்திருக்கிறான். அதே போன்றுதான் நேரங்களில் சிறந்த நேரம், இறைவனுக்கு பிடித்த ஒரு நேரம் என்று ஒரு நேரம் இருக்கிறது. அப்படிப்பட்ட நேரம் தான் இரவினுடைய நடுப்பகுதி தஹஜ்ஜுடைய நேரம். அந்த நேரம் எல்லாம் மிகப்பெரிய பாக்கியம் என்று சொல்லலாம். எத்தனையோ நாட்களில் அடைய முடியாமல் இருக்கலாம், ஃபஜர் தொழுவதே சிரமமாக இருக்கும். ஆனால் ரமலான் மாதம் வந்துவிட்டால் நிச்சயம் தஹஜ்ஜுடைய நேரத்திற்கு தான் நம்ம எல்லாம் சகர் செய்ய எந்திரிப்போம். அந்த நேரத்தில் நம்மளுடைய அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தை அடையக்கூடிய பாக்கியம் இந்த ரமலான் மாதத்தில் மட்டும்தான் கிடைக்கிறது. அப்படிப்பட்ட மாதம் இது. அந்த நேரத்தை நாம் சாதாரணமாக எப்பையும் போன்று கழித்து விடக்கூடாது. அந்த நேரம் என்பது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். சொர்க்கவாசிகளுடைய பட்டியலை அல்லாஹ் சொல்கின்றான் திருமறை குர்ஆனிலே. அஸ்ஸாபிரீன அஸ்ஸாதிகீன வல் கானிதீன வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். அவர்கள் சொர்க்கவாசிகள் எப்படிப்பட்டவர்கள் என்று தெரியுமா? அவர்கள் பொறுமையாளர், அவர்கள் உண்மையாளர்கள் என்று இப்படி சொர்க்கவாசிகளை பற்றி அல்லாஹ் வர்ணித்து வருகின்ற போது அல்லாஹ் சொல்கின்றான் இறுதியாக, இவர்கள் எல்லாம் இது பெற்றதுக்கு காரணம் வல் முஸ்தக்ஃபிரீன பில் அஸ்ஹார், இரவனுடைய சஹருடைய நேரத்தை தஹஜ்ஜுடைய நேரத்தை உயிர்ப்பித்தார்கள், அதனால் தான் இவர்கள் பொறுமையாளர்களாக இருந்தார்கள், உண்மையாளர்களாக இருந்தார்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். கண்ணியமிக்கவர்களே, தஹஜ்ஜுடைய நேரத்தை மிகவும் சுலபமாக அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த மாதத்தில் தந்திருக்கிறான். இதை நாம் சாதாரணமாக மற்ற மாதங்களை போன்று கழித்து விடக்கூடாது. ஹதீசுகளிலே வருகிறது, தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா முதல் வானத்தில் வந்து ஒவ்வொரு நாளும் கேட்கிறான், ஹல் மின் முஸ்தக்ஃபிரின் ஃபக்ஃபிர் லஹு, என் அடியானே உங்களுக்கு பாவ மன்னிப்பு வேணுமா, நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹ் முதல் வானத்தில் வந்து கேட்கின்றான். ஹல் மின் முஸ்தர்சிகின் ஃபர்சிகுஹு, உங்களுக்கு ரிஸ்க் தேவையுடையவர்கள் இருக்கிறீர்களா, உங்களுக்கு ரிஸ்க் நான் அளிக்கிறேன் என்று அல்லாஹ் சொல்கிறான். பலா முசீபத்தில் சிக்கிக் கொண்டவர்கள் இருக்கிறீர்களா, நான் உங்களை அதிலிருந்து விடுதலை செய்கிறேன் என்று அல்லாஹ் தஹஜ்ஜுடைய நேரத்தில் முதல் வானத்தில் வந்து அல்லாஹ் சொல்கின்றான். அப்படிப்பட்ட நேரத்தை இந்த மாதத்தில் தான் நாம் அடையக்கூடிய ஒரு பாக்கியம் கிடைக்கிறது. சங்கை மிகுந்தவர்களே, அந்த நேரத்தில் நம்மளுக்கு எவ்வளவு கஷ்டங்கள் இருந்தாலும் எவ்வளவு சிரமங்கள் இருந்தாலும் அந்த நேரத்தில் எந்த ஒரு மனிதர் அல்லாஹ்விடத்தில் கரத்தை ஏந்தினாலும் அல்லாஹ் அவர்களுடைய கரத்தை வெறும் கையாக அனுப்புவதில்லை. அப்படிப்பட்ட ஒரு சங்கையான நேரம் தஹஜ்ஜத்தினுடைய நேரம். ஒன்னும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்கிறார்கள், அஃதலு ஸலாத்தி பஅதல் ஃபரீதத்தி ஸலாத்துல் லைல். எந்த ஒரு மனிதர் ஃபர்லான தொழுகைக்கு பின்னால் சிறந்த ஒரு தொழுகை என்பது சலாத்துல் லைல், இரவில் தொழுகக்கூடிய தொழுகை என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். மற்றொரு ஹதீஸிலே இப்படி வருகிறது, ஒரு மனிதர் இந்த மூன்று விஷயத்தை செய்தால் நிம்மதியான சொர்க்கத்தை அல்லாஹ் தருகிறான் என்பதாக சொல்கிறார்கள். முதலில் அஃப்சுஸ் சலாம், சலாமை பரப்புங்கள். வாத்தியுல் துஆம், இல்லாதவர்களுக்கு உணவளிங்கள். சல்லு வன்னாசு நியாமுன், எல்லாம் தூங்கக்கூடிய தஹஜ்ஜத்துடைய நேரத்தில் நீங்கள் நின்று வணங்குங்கள். ததுகுலுல் ஜன்னத பி சலாமின், நிம்மதியான முறையில் சொர்க்கம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீஸிலே சொல்லி காட்டுகிறார்கள். நாம் ஒன்றை யோசித்து பார்க்க வேண்டும். எத்தனையோ இடங்களிலே ஹதீஸ்களிலே வருகிறது, நீங்கள் இந்த அமல்கள் செய்தால் இதற்கு உங்களுக்கு சொர்க்கம், இந்த அமல் செய்தால் உங்களுக்கு சொர்க்கம் என்பதாக பல ஹதீசுகளில் வருகிறது. ஆனால் ஒரு சில ஹதீசுகளில் தான் நிம்மதியான சொர்க்கம், அஃதலு ஸலாத்தி, நாம் யோசித்து பார்க்க வேண்டும். ஒரு சில ஹதீசுகளில் தான் நிம்மதியான சொர்க்கம் என்பதாக வருகிறது. ததுகுலுல் ஜன்னத பி சலாமின், சலாமத்தான முறையில் சொர்க்கம் என்பது ஒரு சில ஹதீசுகளில் தான் வருகிறது. ஒரு செயலை செய்தால் சொர்க்கம் என்று பல இடங்களிலே வருகிறது. ஆனால் எப்படி அல்லாஹ் சொர்க்கத்தை தருவான்? அவர் செய்த பாவத்திற்கெல்லாம் தண்டனை கொடுக்கப்பட்டு அவர்களுக்கு அதுக்கப்புறம் தான் சொர்க்கம் கொடுக்கப்படும். ஆனால் இந்த ஹதீஸிலே நீங்கள் கவனித்து பார்க்க வேண்டும். ததுகுலுல் ஜன்னத பி சலாமின், எல்லாம் இந்த இரவு நேரத்திலே எவர் ஒருவர் நின்று வணங்குகிறாரோ ததுகுலுல் ஜன்னத பி சலாமின், நிம்மதியான முறையில் சொர்க்கம் என்பதாக ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகிறார்கள். அப்படிப்பட்ட ஒரு சிறந்த ஒரு நேரமாக தஹஜ்ஜுடைய நேரம் இருக்கிறது. கண்ணியம் மிகுந்தவர்களே, பல இடங்களில் இதை போன்று வருகிறது. ஒன்றும் சொல்ல போனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு இந்த தொழுகையை முதல் முதலில் கடமையாக்குவதற்கு அல்லாஹ் முதல் முதலில் இரவு நேர தொழுகையை தான் அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். அல்லாஹ் தஆலா திருமறையிலே சொல்கிறான், யா அய்யுஹல் முஸம்மில், முஸம்மில்லானவரே, குமில் லைலக்கும் இல்லா கலீலா, இரவு நேரத்தில் நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் திருமறையிலே சொல்லி காட்டுகின்றான். ரசூலுடைய வாழ்க்கை முழுக்க இரவு நேரத்தில் கால் வீங்கக்கூடிய அளவிற்கு நின்று வணங்குகிறார்கள். இந்த கஷ்டத்தை எல்லாம் அல்லாஹ் பார்த்துட்டு சொல்றான், அனிஸ்ஃபஹு மின்குஸ் கலீலா. அல்லாஹ் நினைத்திருந்தால் சொல்லியிருக்கலாம், இரவு நேரத்திலே கொஞ்ச நேரம் வணங்க, மத்த நேரம் எல்லாம் தூங்கிக்கோங்கன்னு ரசூலுல்லாஹ்வுடைய கஷ்டத்தை பார்த்து சொல்லியிருக்கலாம். அல்லாஹ் எப்படி சொல்கின்றான் என்று பாருங்கள். இரவு நேரத்திலே நீங்கள் சொற்பமான நேரத்தை தவிர மற்ற நேரம் எல்லாம் நின்று வணங்குங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இரவு நேரம் என்பது மிகவும் சிறந்த ஒரு நேரம். அந்த தஹஜ்ஜுடைய நேரத்தில் அல்லாஹ் வணங்குவதை விரும்புகிறான். அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த நேரத்தை அடையக்கூடிய ஒரு வாய்ப்பை அல்லாஹ் இந்த ரமலானிலே தந்திருக்கின்றான். கண்ணியம் மிகுந்தவர்களே, நம்மளுக்கு பல கஷ்டங்கள் பல சிரமங்கள் இருக்கலாம். ஆனால் தனிமையில் நம்ம எல்லாம் அல்லாஹ்விடத்தில் ஒரு தனிமையில் பேசக்கூடிய நேரமாக தஹஜ்ஜுடைய நேரம் இருக்கிறது. அந்த நேரத்திலே நீங்கள் கையை உயர்த்தி கேளுங்கள் அல்லாஹ்விடத்தில். அல்லாஹ் நிச்சயம் ஒவ்வொரு துஆவையும் கபூல் செய்கிறான். ஹதீஸ்களிலே வருகிறது, எந்த ஒரு மனிதர் தஹஜ்ஜத் நேரத்தில் அல்லாஹ்விடத்திலே கையேந்தி கேட்கிறாரோ அவர்களுடைய கை வெறும் கையாக மீண்டும் அனுப்பப்படுவதில்லை என்பதாக ஹதீஸ்களில் வருகிறது. அப்படிப்பட்ட ஒரு பாக்கியம் நிறைந்த இரவை அடையக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்திருக்கிறான். சங்கை மிகுந்தவர்களே, அப்படிப்பட்ட நேரத்தை நன்மையான முறையில் கழிக்கக்கூடிய நசீபை அல்லாஹ் நம் அனைவருக்கும் தருவானாக. வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.